பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் ரிவாயத் இருக்கிறது. எதை பற்றி என்று சொன்னால் தண்ணீரை பற்றி. தண்ணீர் சுத்தமாக இருக்கிறதா அல்லது அசுத்தமாக இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது, மழை தண்ணீர் அல்லாஹ்வால் கொடுக்கப்படுகின்ற வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, சுத்தமான தண்ணீர் என்று அல்லாஹு தஆலா சொல்வான். அல்லாஹ் கொடுப்பது சுத்தமான தண்ணீர் தான். ஆனால் அந்த தண்ணீர் கீழே வந்த பிறகு அது அசுத்தமாகிறது சில சமயங்களில். அதற்கு அடையாளங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது மூன்று விஷயங்கள் அடையாளங்களாக இருக்கின்றன. ஒன்று தஅமுஹு, அந்த தண்ணீருடைய சுவை. இரண்டாவது ரீஹுஹு, ஐ ரீஹுல் மாஇ, தண்ணீருடைய வாடை, நறுமணம், வீச்சமாக இருக்கிறதா நறுமணமாக இருக்கு. தண்ணீருக்குன்னு ஒரு நல்ல ஒரு மனம் இருக்கும், வாடை இருக்கும், அழகான வாடை, வீச்சமா நல்ல வாசனையா என்று பார்க்க வேண்டும். மூன்றாவது விஷயம் என்ன என்று சொன்னால் லௌனுஹு ஐ லௌனுல் மாஇ, தண்ணீருடைய நிறம். தண்ணீருக்குன்னு ஒரு நிறத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். இதுல ஏதாவது ஒன்று மாறினாலும் தண்ணீர் சுத்தம்தான். இரண்டு மாறிடுச்சு, ஏதாவது இரண்டுனா தண்ணீர் அசுத்தம் என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் அடிப்படையில் ஹதீஸ் பாருங்க. ஹலக்கல்லாஹு, அல்லாஹு தஆலா படைத்தான், அல் மாஅ, தண்ணீரை, தஹூரன், சுத்தமாக. இது ஹதீஸ். நான் ஏற்கனவே சொன்னது வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, இந்த மாதிரி நிறைய ஆயத்துக்கள் அல்லது மழை தண்ணீரை பற்றி குறிக்கக்கூடிய வசனங்கள்ல சுத்தமான தண்ணீர் என்பதாக தெளிவான விளக்கத்துடன் அல்லாஹு தஆலா கூறியிருப்பான். எனவே அல்லாஹ் கொடுக்கின்ற தண்ணீர் சுத்தமானதுதான். அதுல முதல் வகை தண்ணீர் மழை தண்ணீர். இப்போ இந்த மாதிரி தண்ணீர் எப்படி நஜீஸ் ஆகிறது, அசுத்தம் அடைகிறதுன்னு சொன்னால், லா யுனஜ்ஜிசுஹு ஷைஉன், இந்த தண்ணீர் அசுத்தமாவதில்லை, எதுவும் அசுத்தம் செய்யாது, எந்த பொருளும் அசுத்தம் செய்யாது. இல்லா, ஆனால் மா கய்யர லௌனஹு அவ் தஅமஹு அவ் ரீஹஹு, அந்த கலக்கின்ற வஸ்துக்கள், பொருட்கள், விஷயங்கள் ஒருவேளை கையற மாற்றிவிட்டால், லௌனஹு ஐ லௌனல் மாஇ, தண்ணீருடைய நிறத்தை, அவு தாமஹு தாமல் மாஇ, தண்ணீருடைய சுவையை, அவு ரீஹஹு ஐ ரீஹல் மாஇ, தண்ணீருடைய வாடையை மாற்றிவிட்டால் அது அசுத்தம் அடைந்துவிடும். அப்ப என்ன சட்டம் என்று சொன்னால், இதுல மூன்றுல இரண்டு போயிருச்சுன்னா அசுத்தம், ஒன்று மாறி இருக்குது. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா மழை நேரத்துல தண்ணீருடைய நிறம் மாறும். வீட்டுல வரக்கூடிய போர் தண்ணீருடைய நிறமும் மாறும், கார்பரேஷன் தண்ணீரும் மாறும், நிறம் நிறம் மாறும். ஆனால் சுவையும் வாடையும் நன்றாக இருக்கும். அப்போ கூடும், சுத்தம் தான் என்பதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த காலத்துல வந்து கிணறு இருந்துச்சு, இல்லாட்டினா மழை தண்ணீர்ல ஒது செய்வாங்க, இல்லைன்னு சொன்னா கடல் தண்ணீர்ல ஒது செய்வாங்க, இல்லை என்று சொன்னால் ஆறுகளில், அருவிகளில். இதை விட்டுட்டா இப்போ இந்த காலத்துல இருக்கிற மாதிரி ரெஸ்ட் ரூமு, டாய்லெட்டு பள்ளிவாசல்ல இருக்குது, மஸ்ஜிதுல இருக்குது, மதரசால இருக்குது, அதே மாதிரி நம்முடைய வீடுகளில் இருக்குது, சொந்தக்கார இடத்துல இருக்குது, பொது இடங்கள்லையும் இருக்குது, அது பொதுவான தண்ணீரா இருக்குது. அப்போ அங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் எல்லாம் இந்த மூன்றுல இரண்டு சரியாக இருக்கிறதா என்றால் பார்க்க வேண்டும். ஏதாவது இரண்டு, சுவை அல்லது நிறம், அல்லது நிறம் அல்லது வாடை, அல்லது வாடை அல்லது சுவை, இப்படி ஏதாவது ஒரு மூன்றுல ஒன்று மாறி இருந்தாலும் நல்லதுதான், சுத்தம்தான். இரண்டு மாறிவிட்டால் அசுத்தம் என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸும் நமக்கு சொல்கிறது, உலமாக்களுடைய கருத்துக்களும் நமக்கு கிடைக்கின்றன. நீங்க கடல் தண்ணீர் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அது பெரிய தண்ணீர், மாறவே மாறாது. நிறம் மாறுச்சுன்னா ரெண்டு நல்லா இருக்கும். சில நேரங்கள்ல அங்கேயும் மழை தண்ணீர் அதிகமாகும் பொழுது நிறங்கள் சில கடல்ல சில பகுதியில மாறுவதற்கான, நிறம் மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த காலத்துல வசதிகள்லாம் ரொம்ப குறைவு, பயணத்துல இருப்பாங்க, தண்ணீர் இல்லாத பகுதியா இருக்கும், பார்க்கின்றவர்கள் மாற்று சகோதரர்களாக இருப்பார்கள். அவங்ககிட்ட தண்ணீர் வாங்கி பயன்படுத்தினா எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி எழும். ஏனென்றால் அவங்களுடைய பாத்திரத்துல அசுத்தம் இருந்திருக்கலாம், அல்லது அந்த தண்ணீரை எதற்காவது, அதாவது மார்க்கத்திற்கு ஆவாத விஷயத்திற்காக பயன்படுத்தியிருக்கலாம், அல்லது அவர்கள்ட்ட பழக்கம் இருக்குது, இந்த நாயை வளர்ப்பது, பன்றீரை வியாபாரத்திற்காக வளர்ப்பது, இதெல்லாம் அவங்களுடைய பழக்கமா இருக்குது. இன்னைக்கு கூட நம்மளால பார்க்க முடியும். பன்றி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் குறைவாக இருந்தாலும் நாயை வளர்க்கின்ற ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது. அந்த காலத்திலும் அப்படி இருந்திருக்கலாம். அப்போ அவங்க கிட்ட வாங்கக்கூடிய தண்ணீர் சுத்தமா சுத்தமா? பொதுவாக பார்த்தால் மார்க்க சட்டம் என்ன? எல்லா மனிதர்களுடைய எச்சில் உமிழ்நீர் சுத்தம்தான். ஒருவேளை அந்த வாயில் வேறு நஜீஸ் இருந்தால் அதன் மூலமாக அசுத்தம் அடையலாமே தவிர, பொதுவாக நம்ம படிச்சிருப்போம் ஃபிக்ஹுடைய கிதாப்ல, சூருல் ஆத்மியி தாஹிருன், ஒரு மனிதனுடைய எச்சில் வாய்ப்பட்டது கைப்பட்டது இரண்டுமே சுத்தமாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும் பட்சத்தில் அது முஸ்லிமுடைய எச்சிலாக இருந்தாலும் சரி, மாற்று சகோதரருடைய எச்சிலாக இருந்தாலும் சரி, சுத்தம்தான் என்பதாக நாம் பார்த்திருப்போம். அதன் அடிப்படையில காஃபிருடைய குஃப்ரால் தண்ணீர் அசுத்தமாகாது, முஷ்ரிக்குடைய ஷிர்கால் தண்ணீர் அசுத்தமாகாது, நஸ்ரானியுடைய நஸ்ரானியத்தால் தண்ணீர் அசுத்தமாகாது, மஜூசியுடைய மஜூசியத்தால் தண்ணீர் அசுத்தமாகாது, யூதனுடைய யகூதியுடைய யகூதியத்தால் தண்ணீர் அசுத்தமாகாது. இதற்கு ஆதாரம் பார்க்கும் பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை பயணத்தில் இருக்கும் பொழுது ஒரு நஸ்ரானி பெண்ணிடத்தில் ஒசூக்காக தண்ணீரை வாங்கி ஒது செய்து தொழுதார்கள். இது ஒரு ஆதாரமாக நான் உங்களுக்கு முன்னால் வைக்கின்றேன். இது நமக்கு இன்ஷா அல்லாஹ் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அந்த பிரச்சனை இல்லை. எல்லா இடங்கள்லையும் டேப் இருக்குது, தண்ணீர் ஏற்பாடு இருக்குது, டாய்லெட் இருக்குது, ஹோட்டல்ஸ்ல எல்லாம் வந்துருச்சு. சரி, இப்போ இன்னொரு விஷயம், ஏன்னா சுத்தமான மார்க்கம்தான் இஸ்லாம். சுத்தம் என்று சொன்னாலே இஸ்லாம், ஈமான் என்று சொல்வார்கள். இதன் அடிப்படையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீண் விரயத்துல நிறைய வீண் விரயம் என்ன செய்யறோம்னா, அந்த கட்டிடத்துல நேரா அதிகமாக வீண் விரயம் செய்யறோம். அதாவது நல்ல தரை போடுவது ஓகே, அதுல டைல்ஸ் போடுவது, மார்பிள் போடுவது, கிரானைட் போடுவது, அதே மாதிரி வெல்னா கிணறுன்னு நினைக்கிறேன், வால்னு நினைக்கிறேன், சுவரத்தை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வேற மாதிரி அதை டைரக்ட் பண்றது, அதை வந்து அழகுபடுத்துறது, இப்படி கண்ணாடி மாளிகையா கெட்டுவது, வீண் விரயம் செய்வது, இது கூடுமா கூடாதா என்ற அடிப்படையில மார்க்கத்துடைய சட்டம் என்னவென்றால், இதுல நிறைய ஹதீஸும் கிடைக்கும். இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானுடைய உடன்பிறப்புகள் என்று சொல்லப்படும். அதே மாதிரி நீங்கள் ஒது செய்வதற்கு கடலில் அமர்ந்து கொண்டு ஒது செய்தாலும் தண்ணீர் குறையாத தண்ணீர் இருக்கிறது என்று ஒதுவிற்கு தேவையான அளவு தரா தண்ணீர் எடுக்க வேண்டுமே தவிர, ஒதுவிற்கு தேவையான அளவுதான் தண்ணீரை பயன்படுத்த வேண்டுமே தவிர அதற்கு மாறாக அதிகமாக தண்ணீரை பயன்படுத்தி வீண் விரயம் செய்வது அது வீண் விரயம்தான் என்ற சம்பவங்கள், வாக்கியாக்கள், சரித்திரங்கள், ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கின்றன. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தேவை இருக்க தேவை என்பதற்காக ஒரு அழகான வீடு கட்டுவதும், அதே மாதிரி ஒரு சேஃப்டியான வீடு கட்டுவதும் மார்க்கத்துல ஹலாலான வழியில் முறையில் சம்பாத்தியத்தில் கூடும். ஆனால் அழகுபடுத்துகின்றோம், மக்களெல்லாம் பார்க்க வேண்டும், பெருமைப்பட வேண்டும், அந்த ஒரு நோக்கத்திற்காக நிறைய பணத்தையும் வேஸ்டாக வீண் விரயம் செய்கின்ற ஒரு நிலைமையை நம்மால் பார்க்க முடிகிறது. சுஃபியான சௌரி ரஹிமவுல்லா அவர்கள் ஒரு உயர்ந்த கட்டிடத்தை பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, கட்டியவரும் தவறானவர் தான், வீண் விரயம் செய்தவர் தான். இதை பார்ப்பதற்குன்னு ஒரு கூட்டம் போது பார்த்தீங்களா, அவங்களும் வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் தான் சொன்னாங்க. காரணம் என்ன? இந்த கட்டிடத்தை பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சனாலதான் இவன் இப்படி கட்டுறான். அழகான ஒரு சான்று. அதாவது நம்ம எல்லாம் நமக்காக வாழ்றது இல்ல, அல்லாவுக்காக வாழ்றது இல்ல. அவங்க நம்மளை பாராட்டணும், அவங்க நம்மளை புகழணும், அவங்க வந்து போகணும், நம்மளையும் இந்த சமூகத்துல ஒரு பெரிய ஆளா நினைக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? கடனை வாங்கு, வட்டியை வாங்கு, அந்த லோனை போடு, என் தாலியை அடமானவை, என்ன வேணா செஞ்சு மக்களுக்காக காட்டுவதற்காக, ரியாவுக்காக, முகஸ்துதிக்காக பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டி அதுல கண்ணாடியா பதிய வச்சு, கிரைனட்டா பதிய வச்சு, இன்னைக்கு பெரிய பெரிய பள்ளிவாசல்கள், பொது சொத்துக்கள். மஸ்ஜித் என்பது தொழக்கூடிய இடமே தவிர தனிப்பட்ட முறையில ஒருத்தருடைய விருப்பத்திற்காக மஸ்ஜிதுக்கு என்ன வேணா செய்யறாங்களா கூடும், அவருடைய ஹலாலான ரிசுக்களை. ஆனால் எங்க பள்ளி தெரியுமா, ஹமாரி மஸ்ஜித் கைசி மலம் கோன் பனேசோ அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு பொது சொத்தாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில கூட அதிகமாக மண்ணிலும் அதாவது கட்டிடங்களிலும் செலவு செய்வது வீண் விரயம்தான். அதாவது கட்டுகின்றவர்கள் மட்டும் முபஸ்ஸிரீன் கிடையாது. முபஸ்ஸிரீன் சொன்னால் வீண் விரயம், இஸ்ராஃப் கர்னே வாலா, முஸ்ரிஃபீன். வீண் விரயம் செய்யக்கூடியவர், செலவு செய்யக்கூடியவர் மட்டுமல்ல, அதை பார்ப்பதற்காகவே ஒரு கூட்டம் இயங்கிக் கொண்டிருப்பது. எங்க அண்ணன் வீடு எப்படி இருக்கு பார்த்தியா, அவனும் வீண் விரயம் செய்யக்கூடியவன் தான் தக்வாவுடைய அடிப்படையில் என்பதாக சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார்கள். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, ஹலாலான உணவை சாப்பிடுவதும் தன்சீஃப் என்று சொல்லப்படுகின்ற சுத்தமான ஒரு வாழ்க்கைக்கான உதாரணம். ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதிப்பதும் தன்சீஃப் என்று சொல்லப்படுகின்ற சுத்தமான வாழ்க்கைக்கான ஒரு பாதை. அதே மாதிரி வீண் விரயத்தை விட்டு விலகி இருப்பது, வட்டியை விட்டு விலகி இருப்பது, தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாமல் செய்யாமல் இருப்பது, அத்தனை விஷயங்களும் அனாச்சாரங்கள் தான், அசுத்தங்கள் தான். இதை விட்டு தவிர்த்து வாழ்வதற்கு பெயர்தான் புனிய தீனு அலன் நசாஃபத்தி. தீன் என்ற கட்டிடம் நசாஃபத் என்கின்ற சுத்தத்தின் மீது அடிப்படையாக கொண்டுள்ளது என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் சுத்தத்தை விளங்கி தன்னுடைய வாழ்க்கையை சுத்தமாக்கி கொண்டு வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.